சின்னதா இருந்தாலும் கியூட்டா இருக்குன்னு சொல்றேன். அதெல்லாம் சொன்னேன். Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு unboxing வீடியோ தாங்க வந்து பார்க்க போறோம். இப்போதான் ரீசெண்டா நம்ம சேனல் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிராஸ் ஆச்சு. இதுக்காண்டி யூடியூப்ல இருந்து நமக்கு silver button வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சில்வர் பட்டனை தான் உங்க முன்னாடி ஓபன் பண்ணி வந்து காமிக்க போறேன். இந்த silver button வந்து எங்களோட சொந்த ஊருக்கு வந்து போயிடுச்சுங்க. ஓன் அட்ரஸுக்கு தான் வரும்னு அங்க வர அனுப்பிட்டாங்க. ஐயோ, இதை உடனே போய் வாங்கணுமேனு இந்த வீக்கெண்ட்ல போய் சட்டு புட்டுன்னு போய் வாங்கிட்டு வந்தோம். ஆனா வாங்கிட்டு வந்ததுல இருந்து கையில பிரிக்கணும் பிரிக்கணும்னு ஒரே உறுத்தலுங்க. இருந்தாலும் உங்க முன்னாடி பிரிச்சு காட்டினா தானே நல்லா இருக்கும். அதனாலதான் இந்த unboxing வீடியோ. சரி வாங்க, இதை பிரிச்சு எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பாத்துடலாம். ஆனா இதை பார்க்கும்போது ரொம்ப சின்னதா இருக்குங்க. கையில பார்த்தாலும் வெயிட்டே இல்லை, தூக்கி பார்த்தாலும். ஒரு silver button நமக்கு எங்க இருந்து அனுப்பியிருக்காங்கன்னா அமெரிக்கால இருந்து அனுப்பியிருக்காங்க. என்னப்பா கேக் கட் பண்ற மாதிரி.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சில்வர் பட்டனை இப்போ சக்சஸ்ஃபுல்லா வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ள ஓப்பன் பண்ணா நமக்கு ஒரு கிரீட்டிங் லெட்டர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது Iswarya Mohan, நீங்க ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அச்சீவ் பண்ணிட்டீங்க, இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு இங்கிலீஷ்ல வள வள வளன்னு எழுதிருக்காங்க. இதெல்லாமே நம்ம வந்து படிச்சாச்சு. அடுத்து நம்ம மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். silver button எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதை தான் அடுத்து நான் எடுக்க போறேன். சூப்பரா இருக்குங்க. ஒவ்வொரு யூடியூபரோட பெரிய கனவு தான் இந்த silver button. இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு நாலு வருஷம் கழிச்சு வந்து கிடைச்சிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டில தான் நான் வந்து சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த silver button வந்து கிடைச்சிருக்கு. இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்க்கலாம். உண்மையிலே வீடியோல பார்க்கும்போது கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா இது சின்னதா தான் இருக்கு. இருந்தாலும் சின்னதா இருந்தாலும் கியூட்டா வந்துருக்குங்க. நம்ம இதை வந்து ஒரு சுவரெல்லாம் வந்து மாட்டினோம்னா சூப்பரா வந்திருக்கும். இனிமேல் வந்து இதை என் வீடியோக்கு பின்னாடி மாட்டலாமா அப்படின்ற ஒரு ஐடியால வந்து இருக்கேன். இதை மாட்டுறதுக்கு பின்னாடி வந்து போட்டோ ஃப்ரேம் மாதிரி இவங்களே ஹோல்டர் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் எப்படி மாட்டி பார்த்தா. உண்மையிலே இதுல பார்த்தா என் ஃபேஸ் வந்து தெரியுது கிளீனா கண்ணாடி மாதிரி. இதுல சில்வர் பட்டனை பார்த்து நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, silver button உண்மையிலே சில்வரா இல்ல பேருக்கு தான் சில்வர் பட்டன் சொல்றாங்களான்னு நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஆனா எனக்கு சத்தியமா தெரியலங்க, இது உண்மையிலே சில்வரா இல்ல பேருக்கு தான் சில்வர் பட்டன் சொல்றாங்களான்னு. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க அனலைஸ் பண்ணி சொல்லுங்க. இப்ப நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஃபைனலா அச்சீவ் பண்ணி நம்ம silver button வந்து வாங்கியாச்சு. இதே மாதிரி அடுத்து மென்மேலும் வளர்ந்து கூடிய சீக்கிரத்துல கோல்டு பட்டன் வாங்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஆனா அதை வாங்கணும் அப்படின்னா ஈஸியா வாங்க முடியாது. உங்களோட சப்போர்ட் வந்து வேணும். ஏன்னா இப்ப நம்மளோட சேனலுக்கு நிறைய சப்போர்ட் நீங்க வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸா வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. இதே மாதிரி தொடர்ந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கூடிய சீக்கிரத்துல நம்ம சேனல் வந்து இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. உண்மையில இந்த ஒரு மொமெண்ட் வந்து அவ்வளோ சூப்பரா வந்திருக்குங்க. இதுக்காண்டி நான் எவ்வளவோ வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காண்டி வந்த சில்வர் பட்டனை நான் உங்க எல்லாத்துக்குமே வந்து டெடிகேட் பண்றேன். இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்து என்னோட வளர்ச்சிக்கு நீங்களும் ஒரு காரணமா இருக்கணும் அப்படின்றத நான் ஆசைப்படுறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.